ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பார்க்க போகிறோம் வாழை மரம். இதோ இந்த மரத்தில் குட்டியூண்டு மரம், ஆனால் காயெல்லாம் பச்சிருக்கு. இதோ இதோ பெரிய காய், வாழைப்பழம், பெரிய பச்சை பனானா, சின்ன செடியிலே பெரிய பச்சை பனானா. இதோ இங்கே எங்கள் பாட்டி மரம் சாயாமல் இருக்கிற கட்டை வச்சுருக்காங்க. இங்கே ஒரு காய் பெருசாக வந்திருக்கு. எங்கள் பாட்டி ஒரே ஒரு செடி வச்சாங்க. இங்கெல்லாம் ஒரு பனானா செடி வச்சாங்க. இதோ பனானா செடி வந்துச்சு. இங்கேயோ இங்கேயோ இதோ பனானா செடி வந்துடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எல்லோ பனானா செடி இருக்குது. இதோ நாங்கள் கெமிக்கல் எல்லாம் போட மாட்டோம். மாட்டு சாணம் இருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு பிடிச்ச கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல எனக்கு பிடிச்ச ஆரஞ்சு கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.